Hello friends, welcome to Aischuu Kitchen. நான் இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் வந்து இது முப்பெரும் சுவையில் உள்ள கார சட்னி. எப்படின்னா, இது மிளகா ஒரு ஏழு மிளகா வச்சுருக்கேன். இது காரத்துக்கு, இது புளி, இது புளி சுவை உள்ளதுக்காக, இது ஒரு பிஞ்சு புளி வச்சுருக்கேன். இது வெல்லம், அதாவது வெல்லம் வந்து ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் அளவு வெல்லம். இது வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கு. இது வந்து தேங்காய், இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன். இதுதான் இது காஷ்மீரி சில்லி கலருக்காக. இதுதான் இது தேவையான பொருள். அடுப்பில்லாத சமையல் இது சட்னி சூப்பராக இருக்கும். இது சுருக்குன்னு இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம், இது மூணு சுவையிலும் முப்பெரும் சுவையில் உள்ள
மிளகாய் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏழு மிளகா எங்களுடைய மிளகா காரம் இருக்காது. உங்களுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கோங்க, அளவை குறைச்சிக்கோங்க. காரம் கம்மியாக வேணுன்னா கம்மியாக குறைச்சிக்கோங்க. ஆனால் இனிப்பு புளிப்பு இருக்கிறதுனால இந்த காரம் ஒத்து வந்துடும், பயப்படாதீங்க.
சட்னி எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இஞ்சி சட்னி, இஞ்சி நல்லா ஒரு பெரிய துண்டுக்கு ஒரு அளவு, நாலு வரமிளகா, மூணு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. இது மல்லி இலை, கருவேப்பிலை, மூணு தக்காளி, வரமிளகா, இவ்வளோ தான் தேவையானது. உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதுதான் இஞ்சி சட்னி சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சு செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு பிஞ்சு கடுகு போடுவோம் டேஸ்ட்டுக்காக. கடுகு கறியிடக்கூடாது, லைட்டாக பொரிஞ்சு வரும்போதே பருப்பெல்லாம் போட்டுறணும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு போடுவோம். டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும் இந்த சட்னி. இந்த உளுந்தம் பருப்பையும் போட்டுக்குவோம், மிளகாயும் போட்டுருவோம். எப்போவுமே வரமிளகா நான் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுவேன். ரெண்டுமே கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ பருப்பை எடுத்துருவோம். ரொம்ப கருகக்கூடாது, ரொம்பவும் சிவக்கக்கூடாது.
ரெண்டு பருப்பையும் வறுத்து எடுத்துட்டேன். கோல்டன் ப்ரௌனில் கருகாமல், ஒரு பருப்பு கூட கருகக்கூடாது. கருகுனா டேஸ்ட்டை மாற்றி விட்டுரும். இப்படி தான் இருக்கணும். எடுத்துட்டேன். இப்போ வெங்காயம் போட்டுடுறேன், பூண்டு போட்டுடுறேன், இஞ்சியும் போட்டுடுறேன், தக்காளி போட்டுடுறேன். இது புளி வைக்கக்கூடாது, இதுக்கு தக்காளி மட்டும்தான். என்னுடைய சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறது நோட்டிஃபிகேஷனில் வரும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு வீடியோ போட்டேன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேறு நிறைய டிப்ஸு சொல்லுவேன். இது புளி வைக்காமல் இருந்தால் தான் அந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். புளி வச்சிடாதீங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வறுக்கணும். தனித்தனியாக வறுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும் தக்காளி. சட்னி ரொம்ப வதங்க வேணாம், ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகினா டேஸ்ட்டை மாற்றி விட்ரும். இப்போ தேங்காய் போட்டுடுறேன். இப்போ தேங்காய் போட்டு கொஞ்சம் கிண்டி கிண்டினோடனே ரொம்ப வதங்கக்கூடாது தேங்காய். இப்போ கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டுருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி காட்டுறேன்.
இந்த முதல்ல சொன்னல பச்சை சட்னி முப்பெரும் சுவையில், அதை இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். தேங்காய் போட்டாச்சு, பிகினர்ஸ்க்காக தான் காட்டுறேன். இது வந்து வெல்லம், அதுக்கடுத்து வெல்லம் போட்டுருவோம். அதுக்கடுத்து வெங்காயம் போட்டுருவோம். இதை சுற்றிக்கிட்டு மிளகாய் போட்டு சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போடுவோம். மிளகா போட்டேன், இப்போ சுற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். மிளகாத்தூளும் உப்பு இதில் போட்டுடுறேன். ஒரு சுற்று ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுடுறேன். வெல்லம் போட்டாலே மிளகா அரைஞ்சிரும். பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். கட் பண்ணி அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். சட்னி அடுப்பில்லாத சட்னி, தாளிப்பு மட்டும்தான் போடுறது, அடுப்புக்கே வேலை இல்லை. இது வதக்க வேண்டியதில் பச்சை சட்னி தான். சட்னி அரைச்சிட்டேன் பாருங்கள். பச்சை சட்னி முப்பெரும் சுவை சட்னி சூப்பராக இருக்கும். புளிப்பு இனிப்பு காரம் சேர்ந்த சட்னி சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, ரவா தோசை, அடை தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். Super taste. வதக்கின சட்னி, இஞ்சி சட்னி இது போடுறேன் பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். ரெண்டாவது வந்து ஆஃபீஸ் போகிறவங்க முதல் நாளே செஞ்சு இதை எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் போட்டுக்கலாம். அது த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்கு சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. வதக்குனதுனால சூப்பர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். இந்த பவுலில் போடுறேன் பாருங்கள். தாளிப்பு காட்டுறேன். பவுலில் போட்டு தாளிப்பு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு சட்னி காமிச்சது. இது பச்சை சட்னி, இது வதக்குன சட்னி, இஞ்சி சட்னி. இது வந்து வெல்லம், வரமிளகா, தேங்காய், புளி எல்லாம் வச்சது, தக்காளி வைக்காதது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இது பச்சை சட்னி. இது முப்பெரும் சுவையில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, இது ரவா தோசை, அடை தோசை, பொங்கலுக்கு கூட நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இனிப்பு சுவை, புளிப்பு சுவை, கார சுவை மூணும் சேர்ந்த இனிப்பு சட்னி இது. முப்பெரும் சுவையில் உள்ள சட்னி. இது வந்து இஞ்சி சட்னி, இதுவும் காரமாக இருக்கும். இது ரெண்டு டே இந்த ரெண்டு சட்னி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி டிஃபன் வந்து ரவா தோசையும் இந்த ரெண்டு சட்னியும் தான். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அடுத்து இன்னொரு ரெசிபியில் சந்திப்போம்.